செங்கல்பட்டில் எஸ்பிஐ வங்கி ஏடிஎம் இயந்திரங்கள் செயல்படாததால் பொதுமக்கள் சிரமம். செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையம் பின்புறம் எஸ்பிஐ வங்கியில் தலைமை கிளை செயல்பட்டு வருகிறது. இதே வளாகத்தில் உள்ள அறையில் வாடிக்கையாளர்கள் பணம் செலுத்தவும் எடுக்கவும் 4 ஏடிஎம் இயந்திரங்கள் வைக்கப்பட்டு உள்ளன. இதில் செங்கல்பட்டு மட்டுமின்றி சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த வாடிக்கையாளர்கள் பென்ஷன் பணம் எடுக்க வரும் பலர் வந்து செல்கின்றனர். இந்த ஏடிஎம் மையத்தில் உள்ள அனைத்து இயந்திரங்களும் கடந்த பல நாட்களாக முறையாக செயல்படவில்லை. இதன் காரணமாக வாடிக்கையாளர்கள் வங்கியில் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மாற்று வங்கி ஏடிஎம்களில் பணம் எடுக்கும் பொழுது தனியாக கட்டணம் பிடிக்கப்படுவதாக வாடிக்கையாளர்கள் தெரிவித்தனர். எனவே இந்த மையத்தில் உள்ள ஏடிஎம் இயந்திரங்களை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாடிக்கையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் கொடுக்கலைங்க.
ஏங்க பயப்படுறீங்க?
ஆ?
ஆமா, நம்ம பேங்க் கஸ்டமர்மா, பேங்க் கஸ்டமர்
நீங்க கொடுக்கல.
நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேன் இங்க.
தானேப்பா.
நான் யூஸ் பண்ண, நான் எஸ்பிஐ கஸ்டமர்
நம்ம வந்து
நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான்.
இல்ல.
திருப்பதியில் லெட்டர் சேர்ந்து தான் 3 நாள் சுற்றி காமிச்சாங்க. ஆளுங்க ஆளுங்க 4 பேர் வெளியே என்ன உங்கள்கிட்ட வந்து என்னன்னு கேட்டாங்க.
அப்படியா? இருப்பாங்களேப்பா.
10 பேருக்கு உபயோகப்பட பண்ணி வயசான 1000
எதுக்கு வரலையா?
அதனால நானும்
அவ்வளோ தூரம் இருக்காங்க. 25 நாளாக வரலன்றீங்க.
வருஷத்தம் போய் வெளியே இந்த நேரத்தில் வந்து எப்பா மேடம் மேடம், நம்ம வீட்டு பணம் நம்ம ஏன் பயப்படுறோம்?
நீங்க சொன்னாதாங்க பேசுறாங்க.